அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம் தொண்டாமுத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்டு வருது. மாதம்பட்டி ஹை ஸ்கூலுக்கு ரொம்ப நியர்பையாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக நாலு சென்ட்டில் இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று, இன்னொரு பெட்ரூம் வந்துட்டு பத்துக்கு பதினாறு, ஹால் கிச்சன் சொல்லிட்டு நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக வென்டிலேஷனோட இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட மொத்த விலையும் வந்து நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. நாலு சென்ட்டில் கட்டியிருக்காங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.